இந்த வேலைக்கான ஆட்களை இன்டர்வியூக்கு அனுப்பி வையுங்க. அது மூலிமா வீட்டில் இருந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கின்றீர்களா? சென்னையில் வேலை. ப்ளஸ் பாயிண்ட், வேலை தேடி அலையாதீங்க, இங்கே வேலை தயாராக இருக்கிறது. சென்னை அமிஞ்சிக்கரையில் பெட்ரோல் பங்கு நல்ல வேலை வாய்ப்பு. இந்த நிரந்தர வேலைக்கு யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். ஒர்க் நேச்சர், என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். Working time 7 AM to 7 PM. சென்னையில் வேலை. வேலை தேடிக்கொண்டிருக்கின்றீர்களா? ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ணலாம். சம்பளம் 15,000 + 3,000 + 3,000, ஆக மொத்தம் 22,000 வரை உங்களுக்கு மொத்த வருமானம் கிடைக்கும். ஒர்க் நேச்சர், என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். பெட்ரோல் டீசல் போடுவது, கஸ்டமரிடம் ரசீது கொடுப்பது, கேஷ் ஹேண்டில் செய்வது போன்ற எளிமையான வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். அனுபவம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் விண்ணப்பிக்கலாம். பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் உள்ளது. சிசிடிவி வசதி இருக்கின்றது. எளிமையான வேலை. அனுபவம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் விண்ணப்பிக்கலாம். பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் உள்ளது. சிசிடிவி வசதி இருக்கின்றது. கல்வி தகுதி 10th, +2, degree, diploma எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. வயது வரம்பு 18 முதல் 35 வயது வரை. உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். முதல் 3 மாதத்திற்கு அவசியமற்ற விடுமுறை எடுக்கக்கூடாது. தங்குமிடம் இலவசம். இந்த வேலை உங்களுக்கு வேண்டுமென்றால் உடனே தொடர்பு கொள்ளவும். வேலையின் சிறப்பு அம்சங்கள்: யூனிஃபார்ம், பிஎஃப், இஎஸ்ஐ, போனஸ் அனைத்தும் உண்டு. தங்குமிடம் இலவசம். சம்பளம் 22,000 வரை. சென்னை. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு நிரந்தர வேலை. நீண்ட காலம் வேலை செய்யலாம். இந்த நிரந்தர வேலைக்கு யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். Immediate joiner contact.
இந்த வேலை உங்களுக்கு வேண்டுமென்றால் உடனே தொடர்பு கொள்ளவும். வேலை இல்லாதவர்கள், உடனே வேலையில் சேர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் செய்யுங்கள். இந்த நிரந்தர வேலைக்கு யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வேலை தேடி அலையாதீங்க, வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்குது. சென்னை அமைந்தகரையில் அமைந்துள்ள பெட்ரோல் பங்கில் வேலை. சம்பளம், யூனிஃபார்ம், பிஎஃப், இஎஸ்ஐ, போனஸ் அனைத்து வசதிகளுடன் வேலைவாய்ப்பு. Our aim need works channel என்பது நிரந்தர வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற, முன்னேற வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற தமிழ் பேச தெரிந்தவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், 10th முதல் படித்த, தொழில்நுட்பம், தொழில்நுட்பம் அல்லாத படிப்பை முடிக்காத, முடித்தவர்களுக்கு உதவும் வகையில் தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகள், பயிற்சிகள், ஆலோசனைகள், வாய்ப்புகள் போன்றவற்றை தெரிவிப்பதன் மூலம் சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர முயற்சிப்பதே எங்களின் நோக்கம். இது போன்ற தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது need work சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.